ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேவி பாகவதத்தில் ஐவகை சக்திகள் பார்த்துட்ருக்கோம். யார் யாருன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். துர்காதேவி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி, சாவித்திரி தேவி. இப்போ வந்து ராதாதேவியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? ஐவகை பிராணன்களுக்கும் ஆதி தேவியாக விளங்குபவள் ராதாதேவியானவள். அவள் பஞ்ச பிராணங்களின் வடிவாகவும் பிராணனை விட மிகவும் பிரீத்தி பொருளாகவும் எல்லா தேவிகளிடம் உள்ள அழகுருவாகவும் எல்லாரிடத்தும் உள்ள சம்பத்தாகவும் எல்லார் உடல்களிலும் இடப்பக்க ஸ்வரூபமாகவும் குணத்தினாலும் தேஜஸினாலும் நிறைந்துள்ள பெருமை உருவமாகவும் பராபரங்களுக்கு சாராம்சமாகவும் அவற்றுக்கு ஆதி மூலமாகவும் அனாதியாயும் பூஜைக்கு உகந்தவளாயும் அனைவராலும் பூஜிக்கப்படுபவளாகவும் ராசக்கிரீடைக்கு அதிதேவதையாயும் பரமாத்மாவின் ராசக்கிரீடை மண்டபத்தில் இருப்பவளாகவும் ராசக்கிரீடையால் அலங்காரமானவளாகவும் ராசக்கிரீடைக்கே இறைவியாகவும் மகா ரகசியமானவளாகவும் ராஜ மாளிகையிலும் கோகுலத்திலும் வசிப்பவளாகவும் கோபிகாஸ்திரியின் வேடம் பூண்டவளாகவும் அளவற்ற ஆனந்தமயமாகவும் நிர்குணையாகவும் நிராகரையாகவும் பாவ புண்ணியம் அற்றவளாகவும் அமைதி, அகங்காரமின்மை, அவாவின்மை, பக்தர்களுக்கு அருள் புரிதல் முதலியன வாய்ந்தவளாகவும் வேத வழிகளால் தியானித்து அறியக்கூடியவளாகவும் தேவர்கள் முனிவர்கள் முதலியவர்களால் ஞான நோக்கால் பார்க்கப்படுபவளாகவும் திகழ்கிறாள். நெருப்பால் சுத்தமான ஆடையை அணிந்து கொண்டு பலவித அலங்காரங்கள் புனைந்து கொண்டு கோடி சந்திரன் ஒருங்கே உதயமானது போல் அவளது திருமேனி ஒளி வீசும். சகல காந்தியோடும் அவள் தேகம் நேர்த்தியாக விளங்கும். கிருஷ்ண பரமாத்மாவிடம் இவள் மிகவும் பற்றுதலும் பக்தியும் கொண்டவள். எல்லா சம்பத்துகளையும் வழங்குபவள். வராக அவதார வடிவாக இருக்கும் மகாதேவியின் திருவடி தாமரை சம்பந்தப்பட்ட சிறப்பால் பூமாதேவியை தூய்மைப்படுத்துபவளாக பிரகாசிக்கிறாள். புதுமையான மேகத்தில் ஒளிவீசும் மின்னலைப் போல் பரமாத்மாவின் மார்பில் பெண் ரத்தினமாக திகழ்கிறாள். ஆதியில் பிரம்மா தம் ஆத்ம சக்தியின் பொருட்டு 60,000 ஆண்டுகள் அருந்தவம் புரிந்து கனவிலும் காண்பதற்கு அருமையான திருவடி தாமரைகள் உள்ளவள். பிறகு அந்த பிரம்மா பூமியில் அருந்தவம் புரியவே அதனால் இரக்கம் கொண்டு பிருந்தாவனந்தோறும் தன்னை காணும்படி செய்தவள் இந்த ராதாதேவியானவள் அப்படின்னு சொல்லிட்டு நாரதரே, இதுவரையில் பரிபூரண 5 தேவிகளின் சிறப்புகளை கூறினேன். முதன்மையான அம்ச ரூபங்களாகவும் கலை உருவங்களாகவும் அக்கலைகள் பலவற்றில் ஒரு பாகமாகவும் விளங்கும் அத்தேவிகளிடமிருந்துதான் உலகத்திலுள்ள சாதாரண ஸ்திரீகளும் உற்பத்தியானார்கள். இனி அவர்களுக்குள்ள பிரதான அம்ச ரூபங்களை கூறுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு அதெல்லாம் யார் யாருன்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.